Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா பண நெருக்கடி போக்கும் பஞ்சமி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். வாழ்க்கையில் பலருக்குமே பலவிதமான கஷ்டங்கள் ஏற்படுவதுண்டு. இதில் பெரும்பாலான கஷ்டங்கள் பணத்தால் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் தான். தங்களிடம் பணம் இல்லாத சூழ்நிலையில் ஏதாவது ஒரு செலவு ஏற்படும் பொழுது அந்த நேரத்தில் அவர்களுக்கு என்ன செய்வது என்றே தெரியாத சூழ்நிலை உண்டாகும். அப்படிப்பட்ட சூழ்நிலையை தான் பண நெருக்கடி என்று கூறுகிறோம். இப்படி பண நெருக்கடி ஏற்படும் போதுதான் பலருமே கடன் வாங்கி அதை சமாளிப்போம் என்று முடிவெடுப்பார்கள். இந்த கடன் வாங்கும் சூழ்நிலையை தவிர்க்கவும் பண நெருக்கடி வராமல் இருப்பதற்கும் பஞ்சமி திதி என்று வாராகியம்மனை வழிபாடு செய்யும் முறையை பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த சூழ்நிலையை சமாளிக்கும் அளவிற்கு பணவரவு நமக்கு வந்துவிட்டாலே கடன் வாங்க வேண்டும் என்ற சூழ்நிலையே வராது. அப்படி பணவரவு ஏற்படுவதற்காக நாம் பல தெய்வங்களை வழிபட்டாலும் சிறப்பு மிகுந்த திதிகளுக்கு உரிய தெய்வங்களை நாம் வழிபாடு செய்யும் போது அதன் பலன் இன்னும் அதிகமாகவே இருக்கும். அந்த வகையில் இன்று பஞ்சமி திதி, அதுவும் சனிக்கிழமையோடு சேர்ந்து வருகிறது. இந்த தினத்தில் வாராகி அம்மனை நாம் மிகவும் எளிமையான முறையில் வழிபாடு செய்து பண நெருக்கடியை தவிர்க்க முடியும். மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது மணிக்குள் வீட்டிலேயே இந்த வழிபாட்டை நாம் செய்யலாம். வாராகி அம்மனின் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்பவர்களாக இருந்தாலும் வீட்டில் இந்த முறையில் வழிபாடு செய்யும் போது நமக்கு பல நன்மைகள் உண்டாகும். ஒரு சிறிய தாம்பாளத்தட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்கு மேல் வாசனை நிறைந்த மலர்களை பரப்பிக் கொள்ளுங்கள். அதன் நடுவே ஒரு அகல் விளக்கை வைக்க வேண்டும். இந்த அகல் விளக்கில் ஐந்து என்ற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் வைத்திருக்க வேண்டும். பிறகு இதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றிக் கொள்ளுங்கள். இந்த தீபத்திற்கு முன்பாக தங்களால் இயன்ற ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். இந்த தீபம் வடக்கு பார்த்தவாறுதான் எரிய வேண்டும். இந்த தீபத்தை சற்று உற்று நோக்கி அந்த தீபத்தில் வாராகியம்மன் வீற்றிருப்பது போல உணர்ந்து கொள்ளுங்கள். பிறகு உங்களுடைய பண நெருக்கடிகள் அனைத்தும் தீர வேண்டும் என்ற வேண்டுதலை முன்வைத்து அந்த தீபத்தை மூன்று முறை வலம் வர வேண்டும். இவ்வாறு வலம் வரும்போது வாராகியம்மனின் இந்த ஒரு மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். இந்த மந்திரத்தை உச்சரித்தவாறு தீபத்தை வலம் வந்து வணங்குவதன் மூலம் வாராகி அம்மனின் அருள் பரிபூரணமாக கிடைக்க பெறும். பண நெருக்கடிகள் எதுவுமே ஏற்படாது. கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகாது. செலவுக்கு ஏற்ற பணவரவு என்பது வந்து கொண்டே இருக்கும். இப்போது மந்திரத்தை பார்க்கலாங்க. ஓம் நமோ ஆதி வாராகி போற்றி. இதுதாங்க மந்திரம். இந்த எளிமையான வழிபாட்டு முறையை நாமும் இன்று மாலை வாராகி அம்மனை நினைத்து செய்து பண நெருக்கடிகள் எதுவும் ஏற்படாமல் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வோம் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.